என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். New Filmalaya channel நேயர்களே, போதையின் பிடியில் ஜெயம் ரவி. ஜெயம் ரவி தன்னுடைய இரண்டு மகன்களையும் ஒரு நல்ல பொசிஷன்ல சினிமால உட்கார வச்சார். ஜெயம் ரவி படிக்கும் பொழுதே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். லவ் பண்ண ஆரம்பிச்சு சாதாரணமான பெண்ணே அல்ல. அந்த அவர் பல நூறு கோடிக்கு சொந்தக்காரர். அவங்க மாமனார் மாமியார். மாமியார் நடிகையா இருக்கும்போது எனக்கு தெரியும், அவங்க நடிச்சிருக்காங்க. ஆர்த்தி பர்சனலாக எனக்கு தெரியும். அடையாளம் சொல்ல வேண்டும் என்றால் சென்னையில கடற்கரையில பிஷப் பங்களாவுக்கு அடுத்து பெரிய பங்களா எதுன்னா ஜெயம் ரவி மாமனார் மாமியார் பங்களா தான். அப்ப வந்து ஜெயம் ரவிய ஆர்த்தி காதலிப்பது அவங்க அம்மாவுக்கு பிடிக்கல. ஆனா ஜெயம் ரவி கல்யாணம் பண்ணா நான் வந்து ஆர்த்தியை தான் கட்டிப்பேன் அப்படின்னு சொல்லி தற்கொலைக்கு கூட முயன்றிருக்கிறார். இதனால இறங்கி போய் ஜெயம் ரவியுடைய தந்தை எடிட்டர் மோகன் வந்து நேரா அவங்க வீட்டுக்கு போய் என் பையன் உங்களை பையன் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கிறான்னு சொன்ன உடனே அதே மாதிரி ஆர்த்தியும் பிடிவாதமா இருந்திருக்காங்க. ஸோ இரு வீட்டார் ஒப்பந்தத்தின் இரு வீட்டார் சம்மதத்தோடு ஜெயம் ரவி ஆர்த்தி கழுத்துல தாலியை கட்டுறார். ரெண்டு பசங்களும் வந்தாச்சு. ஜெயம் ரவி ஆரம்பத்துல ஒரு சில ஹிட்டு படம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் அவருடைய சினிமா வாழ்க்கையில சறுக்கல் ஏற்பட்டது. அந்த சறுக்கலை சரிப்பட்டுவதற்காக மருமகனை மீண்டும் நட்சத்திர பட்டியலில் ஏற்ற வேண்டும் என்பதற்காக மாமியார் ஆர்த்தியுடைய அம்மா அவங்க வந்து சொந்த படங்கள் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஜெயம் ரவிக்கு சஸ்டெயின் ஆச்சு மார்க்கெட். அது ஜெயம் ரவிக்கே தெரியும். அந்த சமயத்துல ஜெயம் ரவி அவுட்டோர் போகும்போது கொஞ்சம் அப்படி இப்படி இருந்திருக்காரு. அது ஒரு மாமியாருடைய கடமை, மகன் மருமகனை வாட்ச் பண்றது, பொண்டாட்டிக்கும் கணவனை வாட்ச் பண்றது கடமை தானே. அவர் உதவியாளர்னு சொல்லியிருக்காங்க. அவர் எங்க தங்கியிருக்காரு, பக்கத்துல யார் இருக்கா, ஹீரோயின் என்னங்கிற விஷயத்த விசாரிச்சிருக்காங்க. இதை ஒரு நாய் போட்டு கொடுத்துருச்சு. உடனே ஜெயம் ரவிக்கு கோபம் வந்துருச்சு. கோவம் வந்து மாமியார்ட்டையும் பொண்டாட்டியும் சண்டை போட்டிருக்காரு. சண்டை போடும்போது அது ஆர்த்தியும் ஜெயம் ரவி மனைவியும், ஆமாங்க எனக்கு தானங்க உரிமை இருக்கு, நான் தானே உங்களை வாட்ச் பண்ணணும், ஏன்னா நான் ஹவுஸ் ஒய்ஃபு, நீங்க நடிகர், வெளியே போறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாமியாரும் சொல்லியிருக்காங்க. இது ஒரு காலகட்டத்தில் என்னாச்சு, கெனிஷா என்ற இப்போ இருக்காங்களே அவங்களோட தொடர்பு ஏற்பட்டது ஜெயம் ரவிக்கு. ஆரம்பத்துல இவர் வந்து நான் வந்து மன அமைதிக்காகத்தான் அவங்ககிட்ட போய் நான் ட்ரைனிங் வாங்கினேன், யோகா பயிற்சி எடுத்தேன் என்று சொன்னார். ஆனா கெனிஷா ஆழ்மயக்கி. அவர் ஏற்கனவே ஒருத்தர் திருமணம் செய்து விவாகரத்து பெற்றவர்.
ஜெயம் ரவி ஒரு வெல்டுடு ஆளு, பெரிய நடிகர் அப்படின்ட்டு வலை போட்டு பிடிச்சிருச்சு கெனிஷா. இதுவரையும் கெனிஷாவும் ஜெயம் ரவியும் ஃப்ரெண்ட்ஸ். ஜெயம் ரவி என்னுடைய தோழிங்கிறாரு, கெனிஷா என்னுடைய தோழர் என்று சொல்றார். இப்படிதான் போயிட்டு இருக்கு. ஆனா ரெண்டு பேரும் திருமண ட்ரெஸ்லயே காஸ்டியூம்லயே வந்து ஒரு கல்யாண வீட்டுல அசத்துனாங்க. இது இன்னும் பெரிய பிரச்சனையாச்சு. அதுக்கப்புறம் ஜெயம் ரவி வீடு ஒன்று அவர் சொந்த பங்களா ECR ரோட்ல இருக்கு. அதுல அவருடைய மனைவியும் குழந்தை ரெண்டு பசங்களும் தங்கியிருந்தாங்க. அந்த வீட்டுக்கு தவணை கட்டாமல் விட்டுட்டார் ஜெயம் ரவி வேண்டும் என்று. ஏன்னா அவருடைய மனைவியை எப்படியாவது அங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பது ஜெயம் ரவி விருப்பம் அல்ல, கெனிஷா விருப்பம். எப்படியாச்சும் ஜெயம் ரவியுடைய ECR பங்களாவை கைவசப்படுத்த வேண்டும் என்று கெனிஷா நினைத்துதான் இந்த சதி வேலையில் ஈடுபட்டிருக்கிறார். அதனால ஜெயம் ரவி அந்த மாதத்தவணையை கட்டலை. ஆனாலும் இப்போதும் அந்த வீட்டில் ஜெயம் ரவியுடைய மனைவி ஆர்த்தியும் அவருடைய ரெண்டு பசங்களும் இருக்காங்க. அந்த பசங்களை எப்படியாச்சும் ஜெயம் ரவியிடமிருந்து பிரிக்க வேண்டும் என்பதுதான் இப்போ கெனிஷாவுடைய வேலை. அதாவது ஜெயம் ரவி கொஞ்சம் மது அருந்துகிற பழக்கம் உள்ளவர் தான். அவரை அப்படியே மது போதைக்கு அடிமையாக்கி விட்டார் கெனிஷா. அது மட்டுமல்லாமல் ஊசி, வெளிநாட்டு போதை மருந்தெல்லாம் போடுற அளவுக்கு உருவாக்கிட்டார். இங்க சமீபத்துல ஒரு ஜவுளி கடை விளம்பரத்துல பாத்தீங்கன்னா ஜெயம் ரவி குரலே மாறி இருக்கும், அவருடைய கண்கள் கூட வேற மாதிரி இருக்கும். காரணம் இதுதான். இப்ப போதையில் சிக்கி தவிக்கிறார், போதைக்கு அடிமையாகிவிட்டார் ஜெயம் ரவி என்று ஜெயம் ரவியுடைய உதவியாளர்கள், நண்பர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். எப்படியாச்சும் ஜெயம் ரவியை தன்னுடைய வலையிலே சிக்க வைக்க வேண்டும், தான் சொல்வதை கேட்டு நடக்கிற தலையாட்டி பொம்மையாக ஜெயம் ரவியை ஆக்க வேண்டும் என்று முயற்சிக்கிறார் கெனிஷா. கோர்ட்டு கேஸ்ல எல்லாம் வழக்கு இருக்கு, ஆனா அதையும் மீறி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ஜெயம் ரவியும் கெனிஷாவும். இப்போது இன்னும் விவாகரத்து ஆகவில்லை, ஜெயம் ரவிக்கும் அவருடைய மனைவிக்கும் விவாகரத்து ஆகவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கெனிஷாவுடன் ஜெயம் ரவி சுற்றுவதற்கான காரணம் என்ன? ரெண்டு பேரும் ஒன்னாதான் டூர் போறாங்க, ஃபங்க்ஷனுக்கு போறாங்க, இதெல்லாம் தேவையா? ஒரு எடிட்டர் மோகனுடைய வளர்ப்பு சரியில்லையே என்று கேட்கிறார்கள். அப்போ உங்க அப்பாவுக்கு தானே அந்த கெட்ட பேரு. எனவே ஜெயம் ரவி யோசிக்க வேண்டும். ஜெயம் ரவி யோசிக்கிறதுக்கு எங்க, அவர்தான் போதைக்கு அடிமையை கிடக்கிறாரு. எனவே இன்று இப்போதைக்கு ஜெயம் ரவியுடைய தந்தை எடிட்டர் மோகன் உடம்பு சரியில்லாம இருந்தார். உடம்பு சரியில்லாம இருக்கிற தன்னுடைய தந்தையை பார்ப்பதற்கு கூட கெனிஷா அனுப்புவதில்லை. கெனிஷாவுடைய வற்புறுத்தலின் பேரில் ஜெயம் ரவி எங்க அண்ணன் ஜெயம் ராஜாட்ட பேசுறது இல்லை, அவங்க அம்மாட்ட பேசுறது இல்லை, அவங்க அப்பாட்ட பேசுறது இல்லை, குடும்பத்துக்கு வந்து போவதே இல்லை. குடும்பத்துடன் அவருடைய உறவை முறித்து கொண்டார். குழந்தைகளுடனும் அவருடைய உறவை முறித்து கொண்டார். இது ஜெயம் ரவியுடைய வெல்விஷர் என்கிற முறையில எங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. கெனிஷாவை பொறுத்தவரையில் ஆழ்மயக்கி மட்டுமல்ல, சொத்துக்களை பிடுங்குபவர், பணப்பை பிடித்து அலைபவர். அவர் ஏற்கனவே 50 கோடி ரூபாய் ஜெயம் ரவிக்கு கடன் கொடுத்ததாக எழுதி வாங்கி வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, ஒரு பட விழா, 3 பட விழாவை ஒரே நேரத்துல அங்க வர்த்தக மையத்துல பிரம்மாண்டமாக பெரிய செலவில் நடத்தினார். ஆனால் அதில் எந்த படமும் ஷூட்டிங் போகவே இல்லை. அதன் மூலமாக ஜெயம் ரவியை லாக் பண்ணியிருக்கிறார். பல வெற்று பத்திரங்களில் கையெழுத்து வாங்கி வைத்திருக்கிறார் கெனிஷா என்று பேசப்படுகிறது. எனவே ஒரு மிகப்பெரிய சிறையில் மாட்டிக்கொண்டு அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார் ஜெயம் ரவி. எனவே இதுல ஜெயம் ரவியை காப்பாற்ற வேண்டியது அவங்க அண்ணன் ஜெயம் ராஜா. ஜெயம் ராஜா முயற்சி எடுத்து சினிமாக்காரர்களை அழைத்து கொண்டு போய் ஜெயம் ரவியிடம் பேச வேண்டும். இந்த பாரு, உன்னுடைய குடும்பத்தை விடக்கூடாது, இன்னும் நீ சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்காத, அவருடைய சுயரூபம் உனக்கு தெரியணும், அவ ஏற்கனவே விவாகரத்தானவ, அந்த விவாகரத்தானவ முதற்கணவன் என்ன கெனிஷாவை பத்தி சொல்லியிருக்காங்கிறது இன்னும் ஊடகங்களில் வரவில்லை. ஆனால் அது ஒரு பெண்ணை ஒரு கணவன் ஏன் விவாகரத்து பண்றான், சரியா இல்லைங்கிறதுனால தானே. எதற்கு உனக்கு 2 பசங்களும் சிங்கக்குட்டிகளும் பொண்டாட்டியும் அழகான பொண்டாட்டியும் இருக்கும்போது எதுக்கு இந்த வேலை என்றுதான் ஜெயம் ரவியை கேட்க தோன்றுகிறது. தயவு செய்து மனைவியை விவாகரத்து செய்தவன் Tamil Cinema ல சினிமா கதாநாயகன் ஆக முடியாது. இதற்கு பல உதாரணங்கள் இருக்கிறது. எனவே தயவு செய்து மனைவியோடும் குழந்தைகளோடும் வாழுங்கள், அப்பா அம்மாவை மதியுங்க என்பதுதான் நமக்கு ஜெயம் ரவிக்கு நாம் சொல்ல வேண்டிய ஒரு ஆலோசனையா இருக்கிறது.
அப்பா அம்மாவோட.
ஏன்னா ஜெயம் ரவியுடைய வளர்ச்சியை அங்குலம் அங்குலமாக ரசித்தவன், உற்சாகப்படுத்தியவன், ஆதரவு கொடுத்தவன் என்கிற முறையில ஒரு சீனியர் பத்திரிகையாளன், அதுவும் உங்க அப்பா எடிட்டர் மோகனுக்கு வேண்டியவர் என்ற காரணத்தினால நான் இந்த ஆலோசனையை தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக இந்த ஆலோசனைகளை கேட்டு ஜெயம் ரவி நடப்பார், திருந்துவார் என்று நம்புகிறேன். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.